புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இந்த வருஷம் நல்லபடியா எல்லாத்துக்கும் அமையணும். அருமை மக்கள், பெரியவரே, தாய்மாரே, நம்ம மானிட மனுவரே, நாங்க அண்ணமார் நாட்டு புராண கதை எடுத்து இந்த அண்ணமார் பொன்னசங்கர் வரலாறு எடுத்து படித்து கொண்டிருக்கிறோம். எங்கள ஊராக திருச்சி மாவட்டம் தொட்டிய வட்டம் கவரப்பட்டி சேர்ந்த வெம்படி சரவணன், சிவகுமார், சீனிவாசன். நாங்க 12 ஆண்டு காலமாக அப்பா படித்தார்கள், பாட்டா படித்தார்கள். நாங்கள் சாமிக்காக தொண்டுழியம் இந்த நாடகத்தை வெளியிலே மக்களுக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அனைவரும் எங்களுக்கு இந்த புத்த நல்வாழ்த்துக்கு நன்றியாக சொல்லி எங்களை வாழ்த்தி வரம் கொடுக்க வேணும். பொன்னர் சங்கர் நாடகம் இந்த படிக்கிறதுக்கு நம்ம அருமன்னார் மாவுமில்லுக்கார் நல்லாம்பாளையம் மாவுமில்லுக்கார் எங்களை வச்சு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வீடியோ எடுத்த அண்ணனுக்கும் மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
பொன்னர் சங்கர் நிகழ்ச்சியை மக்களுக்கு தெரியப்படுத்திய தனோ வீடியோஸ் நன்றி, வணக்கம்.
தனம் வீடியோஸ்.